வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 9 செவ்வாய்க்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்றைய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, உயரழுத்தம் கிழக்கு காற்றை வடகிழக்கு குளிர்காற்றை சற்று, அதாவது ரொம்ப வெப்பமடைந்த காற்று இல்லாமல் சற்று குளிர்ந்த காற்றாக கிழக்கு காற்றுடன் இணைந்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களில் நுழையக்கூடிய கிழக்கு காற்று சற்று இதமான வெப்பநிலையை கொடுத்து கொண்டிருக்கிறது. நேற்றைய விட இன்றைக்கு வெப்பநிலை தென் மாவட்டங்கள்லையும் மத்திய மாவட்டங்கள்லையும் குறைவு எனலாம். வட மாவட்டங்களிலே வெப்ப அலை உள்பகுதிகளில் கடலோரம் நுழையும் உயரழுத்த காற்று உள்ளே திருப்பத்தூர் போய் 106.88 ஃபாரன்ஹீட், அதாவது 41.6 டிகிரி செல்சியஸ் வெப்பம் கொடுத்திருக்கிறது அதிகபட்சமாக. எப்பொழுதும் ஈரோடு தான் முதலிடத்தை பிடிக்கும், இல்லைன்னா சேலம் தருமபுரி இடம் தான் முதலிடத்தை பிடிக்கும். இன்றைக்கு திருப்பத்தூர் முதலிடத்தை பிடித்து 106.88, கிட்டத்தட்ட 107 டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகி இருக்கிறது. அடுத்த இடத்தை ஈரோடு 40 டிகிரி செல்சியஸ், அதாவது 104 டிகிரி ஃபாரன்ஹீட் பிடித்திருக்கிறது. அடுத்த இடத்தை கரூர் பரமத்தி 39 டிகிரி செல்சியஸ், சேலம் 39.1, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 102 103 டிகிரி ஃபாரன்ஹீட். அடுத்த இடத்தை வேலூர் 38.4, பாளையங்கோட்டை 38, தருமபுரி 38.2, மதுரை விமான நிலையம் 38.4. இவையெல்லாம் 100 முதல் 101 டிகிரி வரைக்கும் பிடித்திருக்கிறது. 38 ஆனா 100 டிகிரி, 100 டிகிரி, 38 என்றால் 100 டிகிரி, 38.234 101 டிகிரி. ஆக 100 101 டிகிரி எட்டியிருக்கிறது. 100 டிகிரிக்கு கீழே உள்ள பகுதிகள் இன்றைக்கு மதுரை அமைந்திருக்கிறது. மதுரை 37 தான், கோவை 37.3, நேற்றைக்கு 100 டிகிரி, இன்னைக்கு 100 குறைஞ்சிருச்சு. தஞ்சாவூர் நேற்றைக்கு 103 இருந்துச்சு, இன்னைக்கு 100க்கு கீழே குறைஞ்சிருச்சு, 37 டிகிரி செல்சியஸ். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிராமப்பட்டினம் 36.6, பாம்பன் தொண்டி இதெல்லாம் 35.6, தொண்டி 36.6, அதிராமப்பட்டினம் 36.6, பாம்பன் 35.6, கன்னியாகுமரி 35.7 செல்சியஸில் மீனம்பாக்கம் 35.1. மீனம்பாக்கம் நேற்றை விட இன்றைக்கு குறைந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் சென்னை 34.5, அதாவது நுங்கம்பாக்கம் 34.5. நுங்கம்பாக்கத்துக்கும் விமான நிலையத்துக்கும் 1 டிகிரி செல்சியஸ் வேறுபாடு.
ஆக மீனம்பாக்கம் நேற்றுக்கெல்லாம் 39 போனது, 38 தாண்டியது. ஆனால் இன்னைக்கு 35 குறைஞ்சிருச்சு, 4 டிகிரி குறைஞ்சிருக்கு, 3 டிகிரி குறைந்திருக்கிறது. புதுச்சேரி 34.6, தூத்துக்குடி 33.3, காரைக்கால் 33.6, பரங்கிப்பேட்டை 33.8. 38க்கு மேலே போனால் தான் 100 டிகிரிக்கு மேலே. வால்பாறை 30.5. மலை பகுதிகளிலேயே கொஞ்சம் கூடுதல் வெப்பம் உள்ளது இப்போ வால்பாறை. மலை பகுதிகளிலேயே அதிக வெப்பம் இருக்கிறது வால்பாறை 30.3. ஊட்டியில் 26.2, குன்னூரில் 25, அதை விட குறைவு. கொடைக்கானல் 22 டிகிரி. நீங்கள் எப்படி குளிர்சாதன அறையில் 22 டிகிரி செல்சியஸில் இருக்கீங்களோ அதே தான் குளிர்சாதன அறை தான் இப்போ வந்து கொடைக்கானல், குன்னூர், ஊட்டி. கொடைக்கானல் முதலிடம் குளிர்ச்சியான இடமா இருக்குது இப்போ. குன்னூரை விட ஊட்டி கொஞ்சம் கூடுதல், ஊட்டியை விட வால்பாறை கூடுதல் வெப்பம். மிக குறைந்த வெப்பநிலை தமிழ்நாட்டிலேயே கொடைக்கானல் 22 டிகிரி. அதிகபட்சம் தமிழ்நாட்டிலேயே திருப்பத்தூர் 41.6, 107 டிகிரி ஃபாரன்ஹீட். நாளையும் இதே நிலை தொடரும், ஆனால் குறைய வாய்ப்பில்லை, இதே மாதிரி இதே வெப்பம். அதாவது இந்த 100 டிகிரிக்கு மேலே போன ஊர் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு பெரிய பட்டியல் இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் பட்டியல் குறைஞ்சிருக்கு. கிழக்கு காற்று வருகை காரணமாக நாளைக்கும் கிழக்கு காற்று வரும். உடுமலைப்பேட்டை பகுதிகளில் எல்லாம் பாலக்காட்டு கணவாயில் கிழக்கிருந்து மேற்கு காற்று போகும், மேற்கு நோக்கி போகும் காற்று வலுவான காற்றாக அனல் காற்றாக இருந்திருக்கும். ஆனால் நேற்றை விட கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கும் அனல். அடுத்தபடியாக நேற்றை ஒப்பிடும்பொழுது குறைவு, ஆனால் 100 டிகிரிக்கு மேலே தான். அடுத்தபடியாக நாளையும் இதே வெப்பம் தொடரும். நாளை தேதி 10. இன்றைக்கு தென் மாவட்டம் தூத்துக்குடி, ராமநாதபுரத்தில் தூறல் எதிர்பார்த்த நிலையில் ஒரு சில இடங்களில் தூறலை கொடுத்திருக்கிறது. குறிப்பிடும்படியாக மில்லிமீட்டரில் தான் கொடுத்திருக்க தவிர சென்டிமீட்டருக்கு எட்டவில்லை. அது தூறல் தான் நம்ம எதிர்பார்த்தோம். அடுத்தபடியா நாளையும் இதே போல தென்கடலோரத்தில் தூறல் இருக்கும் 10ஆம் தேதி. 11ஆம் தேதியும் தென்கடலோரமும் மேற்கு தொடர்ச்சி மலையில் கேரள எல்லையோரமும் தூறல் இருக்கும். நாம் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த 13ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்ட அந்த இடிமழை 12ஆம் தேதியே தொடங்க இருக்கிறது. 12ஆம் தேதி இடி மழை பொழிவு, முதல் மழை பொழிவு வெப்பசலன காற்று சுழற்சியுடன் கூடிய மழை. இலங்கைக்கு தென்கிழக்கே கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றும் அளவிற்கு ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கையை நெருங்கி வருகிறது. அது இலங்கைக்கு தெற்கு புறமாக அமைந்து காற்றை, கடற்காற்றை, அதாவது தமிழ்நாட்டின் தென்கடலோர மாவட்டங்களில் வந்து ஏற்ற இருக்கிறது. இதன் காரணமாக அதிகாலை நேரத்தில் மழை பொழிவை கொடுக்க போகிறது டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி 12ஆம் தேதி. இதுதான் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் இதற்கு வடக்கே இருக்க வாய்ப்பில்லை, டெல்டாவிற்கு வடக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை 12ஆம் தேதி வடக்கு டெல்டாவில் இருந்தால் தூரலாம்.
தெற்கு டெல்டாவிற்கு நனைக்கலாம், லேசான மழை கூட பெய்யும். தெற்கு டெல்டா, தெற்கு டெல்டான்னு ஒரு குறிப்பிட்ட வரையறைப்படுத்த முடியாது. திருத்துறைப்பூண்டிக்கு தெற்கலாம் அல்லது திருவாரூருக்கு தெற்கே இருக்கலாம், அல்லது தெற்கு ஓரத்தோடையே போய்விடலாம், முத்துப்பேட்டை வேதாரண்யத்தை ஒட்டியே. ஆக தெற்கு டெல்டா முதல் கொஞ்சம் மழை, அதை விட கொஞ்சம் கூடுதல் மழை புதுக்கோட்டை 12ஆம் தேதி. நான் சொல்வது 12ஆம் தேதி வெயிலுக்கு, அதாவது அதிகாலை மழை. 12ஆம் தேதி அதிகாலை காலை மழை புதுக்கோட்டை. புதுக்கோட்டை விட கொஞ்சம் கூடுதல். புதுக்கோட்டைனா புதுக்கோட்டை மாநகரம் அல்ல, புதுக்கோட்டை கடலோரம், மணமேல்குடி, ஜெகதாப்பட்டினம், கோட்டைப்பட்டினம், மீமிசல் வரைக்கும் உள்ள பகுதி, கட்டுமாபடி, மணமேல்குடி இந்த பகுதி. உள்ளே அறந்தாங்கி ஆவுடையார் கோயிலுக்கும் கொடுக்கலாம், புதுக்கோட்டைக்கும் எட்டலாம், பேராவூரணியை தாண்டி ஆலங்குடிக்கும் எட்டலாம். அடுத்தபடியாக ராமநாதபுரம் கடலோர பகுதி, தொண்டி முதல் தெற்கு ராமநாதபுரம் தெற்கு கரையோரம் வரைக்கும், தூத்துக்குடி மாவட்ட எல்லை வரைக்கும், அதாவது புதுக்கோட்டையை விட ராமநாதபுரத்துக்கு கூடுதல், அதிலும் ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கு கூடுதல். அதுக்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், தங்கச்சி மடம், அடுத்தபடியாக ராமநாதபுரம் தெற்கு கடலோரம் உச்சிப்புளி உட்பட, அதே போல வாலி நோக்கம் உட்பட. அப்படியே தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கிறதே வரக்கூடிய 12ஆம் தேதி. தூத்துக்குடி மாநகரம், திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஒட்டுமொத்தமே திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட கடலோரம் எல்லாமே, ஆறுமுகநேரி, உள்ளே ஸ்ரீவைகுண்டம் எல்லாமே. அதே போல திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம், கூடங்குளம், இடிந்தகரை போன்ற பகுதிகள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு 12ஆம் தேதி. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நல்ல மழைப்பொழிவு. அதை விட சற்று குறைவாக ராமநாதபுரம், அதை விட சற்று குறைவாக புதுக்கோட்டை, அதை விட சற்று குறைவாக தெற்கு டெல்டா, அதை விட சற்று குறைவாக தூறல் நனைக்கும் மழை வடக்கு டெல்டா. கடலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்திற்கு கடும் மேகமூட்டம் இருக்கலாம். இதோட அப்படியே வடக்கே இருக்காது. மேகமூட்டம் இருக்கலாம், தூறல் கொடுக்கலாம், மிரட்டலாம் வானிலை, அவ்வளவுதான். 12ஆம் தேதி. அதே 12ஆம் தேதி பகல்ல வெயில் உயர்ந்து வெப்பம் உயர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையில மாலை இரவு தென் மாவட்டத்தின் உள்பகுதி, தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி, கயத்தாறு, மணியாச்சி, எப்போது வென்றான் உள்ளிட்ட பகுதிகள், மேலும் விளாத்திக்குளம், அப்படியே விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, திருச்சுழி, ராமநாதபுரம் மாவட்டம் உள்பகுதி கமுதி மற்றும் அப்படியே விருதுநகர் மாவட்ட பகுதிகள் மேற்கு பகுதி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு பகுதியாம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி எல்லாமே 12ஆம் தேதி மழைக்கு வாய்ப்பு. கேரளாவிலையும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். மதுரை மாவட்டத்தின் தெற்கு பகுதி, தென்கிழக்கு, தென்மேற்கு பகுதி மற்றும் தேனி மாவட்ட பகுதிகள், கொடைக்கானல் மலையோட தெற்கு பகுதி, மேற்கு பகுதி மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, அதாவது மறையூர், அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, திருமூர்த்தி பகுதி, அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய கேரளாவின் ஒட்டுமொத்த பகுதி, கேரளாவிலே இன்றிலிருந்தே ஆலப்புழா மற்றும் கொச்சி இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பொழிவை கொடுத்து அது மூணாறு பகுதிக்கு நாளை நாளை மறுநாள் எட்டி அப்பொழுதுதான் 12ஆம் தேதி தான் தமிழ்நாட்டுக்கு எட்டும். ஆக 12ஆம் தேதி தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை இருக்கிறது. 13ஆம் தேதி கேரள எல்லையோர கோயமுத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்திற்கும், 13ஆம் தேதி அதே 13 12லே வாய்ப்பு இருக்கு, 13 கோயமுத்தூர் நீலகிரிக்கும், 13ஆம் தேதி 14ஆம் தேதியில ஈரோடு, கோயமுத்தூர், நீலகிரி மாவட்டத்தையும் தாண்டி ஈரோடு மாவட்டத்தையும் தாண்டி மேட்டூர், கொளத்தூர் மற்றும் சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், கொளத்தூர் மற்றும் மேற்கு ஓர காவிரி கரையோர பகுதி, மேலும் நாமக்கல் மாவட்ட காவிரி கரையோர பகுதி மற்றும் ஈரோடு மாவட்டத்தின் பெருந்துறை உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகள், ஒட்டுமொத்த ஈரோடு மாவட்ட பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே 13 தேதியில் எதிர்பார்க்கலாம். 12 தென் மாவட்டம், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, 13 ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் ஈரோடு மற்றும் பாலக்காட்டு கணவாய் பகுதி, மேலும் கரூர் மாவட்ட எல்லை வரைக்கும் உள்ள பாலக்காட்டு கணவாய் பகுதி, திருப்பூர் மாவட்டத்தின் உள்பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் உள்பகுதி, நீலகிரி மற்றும் ஈரோடு மாவட்ட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டம் எல்லை வரைக்கும் கூட உடுமலைப்பேட்டையை தாண்டி மடத்துக்குளம் வரைக்கும் கூட 13ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கலாம். பழனிக்கு கூட வாய்ப்பு இருக்கானால் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் மடத்துக்குளத்திற்கு தெற்கேயும் மேற்கேயும் பெரியப்பட்டி, அதாவது குடிமங்கலம், இன்னும் சொல்லப்போனால் கரூர் மாவட்ட எல்லை வரைக்கும் தாராபுரம் வரைக்கும் கூட கிடைக்கலாம். ஆனால் தாராபுரத்துக்கு மேற்கே தான் வாய்ப்பு இருக்கிறது, கிடைக்க வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. 15, 16, 17, 18, 19 தேதிகளில் கர்நாடக எல்லையோரம் கிடைக்கும். அப்பொழுது கர்நாடக எல்லையோரமாம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்தின் மத்திய பகுதி, நாமக்கல் மாவட்டத்தின் மத்திய பகுதி, தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதி, கரூர் மாவட்ட பகுதி, அப்போ திண்டுக்கல் மாவட்டத்துக்கு கிடைக்கலாம். கிடைக்கலாம் தான் உறுதிப்படுத்தலை. இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தக்கூடிய இடம் கர்நாடக எல்லை ஓரம் 14ஆம் தேதிக்கு மேல், நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் இடையே 13ஆம் தேதிக்கு மேல், நீலகிரி வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதி 12ஆம் தேதி, தென் மாவட்ட கடலோர பகுதி 12ஆம் தேதி, டெல்டாவின் தெற்கு பகுதி 12ஆம் தேதி, 13ஆம் தேதியும் கிடைக்கும். 12ஆம் தேதிக்கு மேல் புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதிக்கும் கிடைக்கலாம், திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிக்கும் கிடைக்கலாம், மதுரை ஒட்டிய பகுதி கிடைக்கலாம், மதுரை மாநகர் சிவகங்கை பகுதிக்கு கூட கிடைக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் 100% உறுதி என்பது தென் மாவட்ட கடலோர பகுதி, தென் மாவட்ட மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, ஈரோடு உட்பட 14ஆம் தேதி 15ஆம் தேதி வாக்கில் கிடைக்கும். தேர்தலுக்கு முன் மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவு இருக்கிறது. வட உள் மத்திய வட உள்பகுதி மத்திய பகுதி, அதாவது கிருஷ்ணகிரி கிழக்கு, தருமபுரி கிழக்கு, சேலம் கிழக்கு, நாமக்கல் கிழக்கு, திருச்சி மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட உள்பகுதி, இதுக்கெல்லாம் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. தேர்தலுக்கு முன் இந்த மழை கிடைக்கவில்லையே என்ற அறிவிப்பு இல்லையே, கிடைக்காமல் போய்விடுமோ, இப்படி வெயில் கொளுத்துகிறதே என்று மட்டும் வேதனை மட்டும் வேண்டவே வேண்டாம். ஒரு மழை நனைக்கு மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிற உள் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை பொழிவு கூட கொடுக்கலாம். அது வரக்கூடிய நாட்களிலே உறுதிப்படுத்தலாம். நாளை காலை அறிக்கையில் அதை தெளிவுபடுத்துகிறேன். தேர்தலுக்கு பிறகு ஏப்ரல் இறுதியில் நல்ல மழைப்பொழிவு, இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும் தமிழ்நாட்டில். ஏப்ரல் இறுதி வாரத்தில், இறுதி 10 நாளில். ஏப்ரல் இறுதியை விட மே மாதம் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் கண்டிப்பாக வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கும் சேர்த்து கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர, தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் மே மாதத்தில் மழை கிடைக்கும். இது கோடை. கோடைனாலே வெயில் தான். வெயிலுக்கு பின் தான் மழை, வெயிலுக்கு பின் தான் மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் கடலோரம் இனிமேல் உயரும், வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் வரக்கூடிய நாட்களில் உயரும். ஈரோடு குறைந்து திருப்பத்தூர் உயர்ந்திருக்கும் பொழுதே உங்களுக்கு புரிந்திருக்கும். ஈரோடு குறைந்து திருப்பத்தூர் உயர்ந்திருக்கிறது. பிறகு வரக்கூடிய நாட்களிலே மேற்கு காற்று வர தொடங்கும். அப்பொழுது மேற்கிலிருந்து வெப்பம் கடலோரம் தள்ளி கடலோர மாவட்டங்கள் வெப்பம் உயரும். கண்டிப்பாக கடலோரமும் 100 டிகிரியை எட்டும். மேற்கே குறைந்து கிழக்கே உயரும். கிழக்கு உள்பகுதி கூட உயரும் என்பதில் மாற்றமில்லை. ஆனால் மே மாதத்தில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கை வேண்டும். மே மாதத்தில் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு உருவாகி ஒடிசா மேற்கு வங்கம் போகும். அது நெருங்கி வந்தால் தாழ்வு மழை, இல்லைன்னா வெப்பச்சலன மழை பரப்பக்கூடும். மேற்கு காற்று இருத்து மேற்கிலிருந்து மழை, மாலை இரவு இடிமழை பொழிவு வங்கக்கடலோரமும் வரும். மே மாத இறுதியிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போல ஒரு காற்று சுழற்சி மழைப்பொழிவு ஏற்படும். நல்ல ஒரு மழைப்பொழிவு மே மாத இறுதியில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு கிடைக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் அது தெரியும். ஆனால் அது தென்மேற்கு பருவமழையில் ஒரு நல்ல மழைப்பொழிவு, கோடை மழை மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் தேர்தலை நெருங்கிய நாட்களுக்கும் தேர்தல் பிறகும் மே மாதத்தில் இருக்கிறது. ஜூன் மாதம் 1, 2 தேதிகளில் தென்மேற்கு மழை தொடங்கும். அது தொடர்பான அறிக்கையில் விரிவாக சமர்ப்பிக்கிறேன். எல்னினோ லானினோ குறித்தும் புதிய சிறு மாற்றங்களுடன் அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள். நன்றி.